ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பெரியவாளுடைய அத்யந்த பரம பக்தர் சுப்பிரமணிய ஐயர் சதா சர்வ காலமும் பெரியவாளுடைய கருணையை எண்ணி எண்ணி உருகுவார். ஒரு முறை அவருடைய பெண்ணும் மாப்பிள்ளையும் காஞ்சிபுரம் சென்று பெரியவாளை தரிசிக்க கிளம்பினார்கள். ஐயருக்கோ தான் பகவானுக்காக ஏதாவது கொடுத்தனுப்ப ஆசை. தினமும் வீட்டில் பிள்ளையாருக்கு நெய்வேதிக்க வைத்திருந்த அவல் பொரியை ஒரு பொட்டலமாக கட்டி அவர்களிடம் கொடுத்து பெரியவாளிடம் சமர்ப்பிக்குமாறு சொன்னார். பக்தனின் எண்ணம் எல்லோருக்கும் புரியுமா? கிளம்பும் அவசரத்தில் அசிரத்தையாக அந்த பொட்டலத்தை அவர்கள் தரையில் வைக்க, அங்கே ஓடி விளையாடிக் கொண்டிருந்த பேரன் பேத்திகள் அதை தட்டிவிட அத்தனை அவல் பொரியும் பூமியில் சிதறின. அவர்கள் அதையும் அள்ளி போட்டுக்கொண்டு போய்விட்டார்கள். ஐயருக்கு இந்த விஷயம் அவர்கள் கிளம்பி போனதும் தான் தெரிய வந்தது. பாவம், துடித்து போய்விட்டார். தேனம்பாக்கத்தில் அன்று ஏக கூட்டம். புது மாதிரியாக அன்று பெரியவா எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்தது விநாயகர் சன்னதிக்கு முன்பாக. பாரிசாதர்களுக்கு ஒரே குழப்பம். எதற்காக இன்று பிள்ளையார் சன்னதியில் போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்? தரிசனத்துக்கு வந்தவர்கள் தினுசு தினுசாக பழங்கள், பூக்கள் பெரியவா முன் சமர்ப்பித்த வண்ணம் இருந்தனர். ஐயரின் பெண்ணுக்கோ அப்பா கொடுத்த அந்த அவல் பொரி பொட்டலத்தை எப்படி பெரியவாளிடம் கொடுப்பது என்று சங்கடமாக இருந்தது. ஏதோ ஒரு கோடியில் வேறு போய் நின்று கொண்டிருந்தனர். கிட்டே போவது சாத்தியமாகப்படவில்லை. அப்போது பெரியவா மிக மிக அழகாக ஒரு விளையாட்டை அரங்கேற்றினார். கைத்தல நிறைகனி என்று திருப்புகழை பற்றி பேச ஆரம்பித்துவிட்டு, இன்னைக்கு பிள்ளையாருக்கு ஏகப்பட்ட பழங்கள் வந்துருத்து, ஆனா இந்த அவல் பொறிதான் காணோம், யாராவது அவல் பொறி கொண்டு வந்திருக்கேலோ என்று கேட்டார். தெய்வத்தின் குரல் தேனாக பாய்ந்தது. ஏதோ ஒரு கோடையில் தர்ம சங்கடத்தில் குழம்பிக் கொண்டிருந்த ஐயரின் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அவ்வளவுதான். கூட்டத்தை கிழித்து கொண்டு சாதாரண பேப்பரில் சுற்றியிருந்த அவல் பொரியை எடுத்துக்கொண்டு போய் பெரியவா முன்னால் சமர்ப்பித்தனர். சுப்பிரமணிய ஐயர் தன் அன்பை மட்டுமே கொண்டு பேப்பரில் சுற்றி கொடுத்த அவல் பொரியை தன் திருக்கரங்களால் தொட்டு தன் பக்கம் இழுத்து கொண்டார். குசேலன் அழுக்கு மேல் வஸ்திரத்தில் முடிந்து வைத்திருந்த அவலை கிருஷ்ணன் கைகளால் அள்ளி அள்ளி உண்ட கருணையை பாகவதத்தில் பலமுறை படித்து மகிழ்ந்திருப்போம். இங்கே பெரியவா நடத்திய அவல் பொரி நாடகம் மூலம் பகவானின் பக்த வாத்சல்யத்தையும் அனுபவிப்போம்.
அம்மாவுக்கு தன் அழுக்கான கைகளால் தன் வாய்க்குள் இருந்து ஒழுகும் எச்சிலை பிரட்டி ஏதாவது ஒரு தின்பண்டத்தை அம்மாவின் வாயில் போடும்போது அவளுக்கு குழந்தையின் கை அழுக்கோ எச்சிலோ எதுவுமே தெரியாது. அதன் அன்பு ஒன்று மட்டுமே தெரியும். சாதாரண லோகாயுத அம்மாக்களுக்கே இப்படி என்றால், சாதாரண அம்மாக்களே இப்படி அன்பில் மயங்கினார்கள் என்றால் லோக மாதாவான பெரியவாளுடைய வாத்சல்யத்தை அளவிட முடியுமா?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.